ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆஹா கல்யாண சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ஐஸ்வர்யா வந்து மகாவை தனியாக கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மகா, இப்படியே வீட்டு வேலை பார்த்து சமையல்காரி ஆகிடலான்னு முடிவு பண்ணிட்டியா? அங்கே சூர்யா உன்னை விட்டு போயிடுவாரு அப்படின்னதும், அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்கேன், ஏன் இப்படிலாம் நீ பேசுகிற அப்படின்னு மகா கேட்குறாங்க. இங்கே பாரு, அங்கே சூர்யாவும் ஸ்வேதாவும் நல்லா நெருக்கமாயிடுவாங்க, அதுக்கப்புறமா சூர்யா உனக்கு கிடைக்க மாட்டாரு அப்படின்னதும், ஐயோ அக்கா சூர்யா ஒன்றும் அப்படிப்பட்டவர் கிடையாதுக்கா, என்ன வெறுப்பேற்றுறதுக்காகத்தான் அந்த ஸ்வேதா கூட நெருக்கமாக பழகுறாருக்கா, மற்றபடி சூர்யா ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி மகா விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு மகா, நீ சொல்ற மாதிரி சூர்யா நல்லவர் தான் வல்லவர் தான், ஆனா அந்த ஸ்வேதா வந்து லேசுப்பட்டவ கிடையாது. ஸ்வேதா பற்றி உனக்கு தெரியுமா இல்லையா? இங்க பாரு, தெரியாதுல்ல, கண்டிப்பா ஊசி இடம் கொடுத்தா நூலு போறோம், அதனால நீ அவங்க பக்கத்துல இருக்கிறது தான் உனக்கு நல்லது, இல்லைன்னா உன் வாழ்க்கை உன் கையை விட்டு போயிடும் அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னதும் மகா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னக்கா இது, ஏது எதுலாம் சொல்லி என்ன பயம் விழுத்தாட்டுற, ஆமா இப்ப நான் என்னதான் அக்கா பண்றது அப்படின்னு மகா வந்து கேக்குறாங்க. இங்க பாரு, நான் சொல்ற மாதிரி பண்ணு, இனிமேல் நீ என்ன பண்றேன்னா டெய்லி நீயும் ஆஃபீஸ்க்கு கிளம்பு, இங்க பாரு சமைக்கணும் தானே, காலையில டிஃபன் பண்ணி வச்சுட்டு நீ அதுக்கப்புறமா வேலைக்கு கிளம்பலாம் இல்லையா அப்படின்னு சொன்னதும் மகா வந்து பயப்படுறாங்க. எப்படிக்கா வீட்டுல யாராச்சும் கேள்விப்பட்டா என்ன தப்பா நினைக்க மாட்டாங்களா, அதுவும் அத்தை வந்து எனக்கு பெர்மிஷன் கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னதும், இங்க பாரு மகா, இப்போ ராஜலட்சுமி அத்தையும் இங்கால காயத்ரி அத்தையும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிறாங்க. கண்டிப்பா நீ வேலைக்கு போறேன்னு சொன்னா காயத்ரி அத்தை சம்மதிக்கவே மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து இல்லைன்னு சொல்ற விஷயத்த ராஜலட்சுமி அத்தை ஆமான்னு சொல்லுவாங்க, கண்டிப்பா அதான் நடக்கும். அப்படி பார்த்தா நீ வேலைக்கு போறேன்னு சொன்ன உடனே காயத்ரி அத்தை அதெல்லாம் வேணாம், வீட்டு வேலையை பார்த்துட்டு இருன்னு சொல்லுவாங்க. உடனே அதுக்கு எதிர்ப்பா ராஜலட்சுமி அத்தை உன்னை வேலைக்கு போக சொல்லுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால அவங்க பெர்மிஷனோடய நீ வேலைக்கு கிளம்பு அப்படின்னு சொன்னதும் உடனே மகா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு, இன்னைக்கு சாப்பிடும்போது எல்லார்கிட்டையும் வச்சு கேளு, அப்பதான் எல்லாரும் பொறுமையா பதில் சொல்லுவாங்க அப்படின்னதும் மகாவும் சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு காலையில வந்து எல்லாருக்குமே டிஃபன் பண்ணி முடிச்சதும் சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க. இந்த பக்கம் நம்ம சூர்யா வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பிடுறாங்க. அப்போ எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மகா வந்து நம்ம ராஜலட்சுமி கிட்ட, அத்தை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லு மகா, என்ன விஷயம்? இல்லை அத்தை, எனக்கு டிசைனிங் நல்லா வருது அத்தை, அது மட்டும் கிடையாது, நானும் நம்ம வீட்டில இருந்து வேலைக்கு போனால் எல்லாருக்கும் நல்லது தானே, அதனால தான் அத்தை நான் டிசைனர் ஜாப்ல வந்து ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன், அதுவும் நம்ம ஆஃபீஸில் தான் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. தாத்தா பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன மகா திடீர்னு? இல்லை அத்தை நீங்கள் ஓகே சொன்னாதான், இல்லைன்னா வேணாம் அத்தை நான் போகலாம் அப்படின்னதும், இங்கே பாரு, இந்த வீட்டில் நீ ஏதோ ஆரம்பத்துல இருந்தே பெரிய பிஸ்னஸ் அது இது தெரிஞ்சு ஆஃபீஸ்க்கு போன மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாரு, உனக்கு இந்த வீட்டுல சமைக்கிறது, சமைச்சு போடுறது, மற்றவங்களை கவனிச்சுக்கிறது தான் வேலை. உனக்கு அந்த ஆஃபீஸ் எதுவுமே வேணாம் அப்படின்னு காயத்ரி சொன்னதும் ராஜலட்சுமி வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாரு, அவ என்னோட மருமக, அவ எங்க போகணும் எப்படி இருக்கணும் எல்லாத்தையும் நான் தான் முடிவு பண்ணணும். இதுல தலையிடுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதான் உன் விஷயத்துல மகா வந்து தலையிடுறத விட்டுட்டா, நீ எதுக்கு சம்மந்தம் இல்லாம என்னோட மருமக விஷயத்துல தலையிடுற அப்படின்னு ராஜலட்சுமி வந்து காயத்ரியை வெளுத்து எடுக்கிறாங்க. இங்க பாருங்கம்மா, எதுக்குமா இப்ப சண்டை போடுறீங்க? சரி பொறுமையா பேசு. இங்க பாரு காயத்ரி, நம்ம மகா வந்து ராஜலட்சுமியோட மருமக, அவ அவகிட்ட தான் பெர்மிஷன் கேட்கிறா. அந்த விஷயத்த அவங்க பாத்துக்கட்டும், தேவையில்லாம பேசாம நீ சாப்பிடு அப்படின்னு பாட்டி சொன்னதும் காயத்ரி வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க அந்த இடத்துல. இங்க பாரு மகா, உனக்கு இந்த ஜாப் பிடிச்சிருச்சுன்னு சொன்னா நீ தாராளமா போகலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னதும் மகா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அத்தை ரொம்ப நன்றி அத்தை அப்படின்னதும் சரி நீ இன்னைக்கு ஆஃபீஸ் கிளம்பு, போய் ஜாயின் ஆகு அப்படின்னதும் உடனே மகா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சூர்யாவும் ஆஃபீஸ் கிளம்பி வந்திருப்பாங்க. நேரா மகா வந்து ஆஃபீஸ் நம்ம ராஜலட்சுமி நேரா ஆஃபீஸ்க்கு ஃபோன் போட்டு இப்படி புதுசா ஒரு டிசைனர் உங்க ஆஃபீஸ்ல ஜாயின் ஆக போறாங்க அப்படின்னதும் அங்க இருக்கிற ஸ்டாஃப் எல்லாருமே பொக்கையோட வந்து நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் சூர்யாவே வந்திருப்பாங்க. சூர்யா வந்து யோசிக்கிறாங்க, என்னடா எல்லாரும் பொக்கையோட நின்றுட்டு இருக்காங்க, அதிசயமா இருக்கே அப்படின்னு போதும் எல்லார்கிட்டையும் வந்து ஆமா என்ன ஆச்சு எல்லாரும் புதுசா இன்னைக்கு பொக்கையோட எல்லாம் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு. சார் உங்களுக்கு யாரு சார் கொடுப்பா, இன்னைக்கு புதுசா ஒரு ஜொப்ல புதுசா ஒருத்தங்க ஜாயின் ஆக போறாங்க அவங்களுக்கு தான் அப்படின்னதும் என்னது புதுசா ஜாயின் ஆக போறாங்களா யாரு? ஆமா சார் டிசைனர் ஜாப்ல நம்ம மேடம் தான் ஜாயின் ஆக போறாங்க, அதோ அவங்களே வந்துட்டாங்க பாருங்க அப்படின்னதும் மகா வந்து ஆட்டோல இருந்து செம்ம மாசா இறங்கி வராங்க. இது பார்த்த சூர்யா வந்து செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் முறைச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மகாவுக்கு ஓடி போய் எல்லாருமே பொக்கையெல்லாம் கொடுத்து welcome பண்றாங்க. மகா கொஞ்சம் நில்லு, ஆமா உன்னை யார் இந்த ஆபீஸ்ல வேலைக்கு சேர்த்தா? இந்த ஆபீஸோட எம்டி நான். அப்படி இருக்கும்போது என்னோட பெர்மிஷன் கேட்காம நீ எப்படி இங்க வருவ? இங்க பாருங்க சார், உங்களுக்கே எம்டி நம்ம வீட்டுல இருக்கிற ராஜலட்சுமி அத்தை, அவங்க தான் எனக்கு இப்படி ஜாயின் பண்ண கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு நான் உங்ககிட்ட கேட்கணும்? இங்க பாருங்க, நீங்க எம்டி நான் ஸ்டாஃப், அது மாதிரி தான் நடந்துப்பேன். இப்படிதான் புதுசா வர ஸ்டாஃப் கிட்ட நீங்க நடந்துப்பீங்களா அப்படின்னு கேட்டதும் சூர்யா வந்து செமையா டென்ஷன் ஆயிட்டு நேரா அங்கிருந்து அவங்க கேபினுக்கு போறாங்க. இந்த பக்கம் நம்ம மகாவும் அவங்க ஷீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா சார் நான் இப்போ என்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டதும் இங்க பாரு, வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் நீ தான் பாத்துப்ப, யார் யாருக்கு என்ன பிடிக்கும்னு எல்லாருக்கும் பார்த்து பார்த்து சமையல் எல்லாம் பண்ணி கொடுப்ப. அப்படி இருக்கும்போது திடீர்னு நீ ஆஃபீஸ் வர வேண்டிய அவசியம் என்ன வேணும் என்ன இருக்கு? இங்க பாரு, உனக்கு தேவையான பணத்தை என்கிட்ட கேட்டா நான் கொடுப்பேன். இப்போ என்ன சொந்த காலில் நிக்கணும்னு முடிவெடுத்துட்டியா அப்படின்னு சூர்யா வந்து மகா கிட்ட கேக்குறாங்க. இங்க பாருங்க, அதுக்கு அவசியமே இல்லை, என்னோட தேவைக்கு சில பணம் தேவையில்லை, வேணும் இல்லையா? அது மட்டும் கிடையாது, இங்க பாருங்க, நான் நல்லா டிசைனிங் படிச்சிருக்கேன். எனக்கு டிசைனர் ஜாப்புக்கு போகணும்னு ரொம்ப பெரிய ஆசை இருக்கு. அதான் நான் இப்போ ஜாப்ல சேர்ந்திருக்கேன். ஏன் சார் நான் இந்த ஆஃபீஸ்க்கு வரதால உங்களுக்கு எது பிரச்சனையா, இல்ல உங்களுக்கு நான் டிஸ்டர்பா இருக்க போறேனா அப்படின்னு மகா கேட்டதும் சூர்யா வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. ஏய் அதெல்லாம் ஒண்ணு இல்லை, நீ திடீர்னு இப்படி வேலைக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது, நீ வேலைக்கு வர தேவையும் இல்லை அப்படின்னு சூர்யா சொன்னதும், இங்க பாருங்க, இது என்னோட தனிப்பட்ட விஷயம், என்ன வேலைக்கு போவான்னு சொல்ற உரிமை உங்களுக்கு கிடையாது, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க சூர்யா சார். ஓகே எனக்கு டைம் ஆச்சு, நான் என்னோட வேலையை பார்க்க போறேன், கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்றாங்க. சூர்யா வந்து செம்ம கடுப்புறாங்க கடுப்பாகிறாங்க. இல்ல மகா வந்து சும்மாலாம் வேலைக்கு வர மாட்டா, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு, ஒருவேளை ஸ்வேதாவும் நானும் பழகிறத வச்சுக்கொண்டு மகா வந்து சந்தேகப்படுறாளா, ஒன்னும் புரியலையே, கூடிய சீக்கிரம் என்ன காரணம்னு நாம கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி சூர்யா வந்து.